சென்னை அடையார் சாஸ்திரி நகர் பகுதியில் எழுந்தருளியுள்ள வேண்டியவர்களுக்கு வேண்டிய அருள் கொடுத்து கலியுகத்தின் பிரத்யாஷ மூர்த்தியாய் விளங்கும் மிகவும் பழமையும் சக்தியும் வாய்ந்த ஓம் சக்தி ஸ்ரீ வலம்புரி விநாயகர் ஆலயம் புனரமைக்கப்பட்டு, பரிவார மூர்த்திகளான ஸ்ரீ தட்சிணாமூர்த்தி, ஸ்ரீ மகாவிஷ்ணு, ஸ்ரீ துர்கை, ஸ்ரீ பாலவிநாயகர், ஸ்ரீ பாலமுருகன், ஸ்ரீ ஐயப்பன் மற்றும் நவக்கிரகங்கள் ஆகிய மூர்த்திகளுக்கும் இரண்டு நாட்கள் தொடர் யாகங்கள் நடத்தப்பட்டு, மூன்றாவது நாளான இன்று ஆயிரக்கணக்கான பக்தர்கள் சுழ புனராவர்த்தன ஜீரணோத்தாரண அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் இறை அருளால் வெகு விமரிசையாக நடைபெற்றது. இந்நிகழ்ச்சி ஆலய நிர்வாக கமிட்டியால் ஏற்பாடுகள் செய்யப்பட்டு, ஊர் மக்கள் ஒன்றிணைந்து ஆன்றோர்களும் சான்றோர்களும் கலந்து கொண்ட மகா கும்பாபிஷேகமாகும். இறுதியாக பக்தர்கள் அனைவருக்கும் பிரசாதம் மற்றும் அன்னதானம் வழங்கப்பட்டது.
கோவிந்தன் நாமதேசிய, சிவகுமார் நாமதேசிய, சபரி
பிராமணாய
ஒரு விஷயம் செஞ்சா கூட நல்ல நேரங்கள்ல பண்ணணும்னு சொல்லி சாஸ்திரம் சொல்றது. அது மாதிரி இந்த நிர்வாகிகள் அனைவரும் சேர்ந்து இந்த யாத்ராதார சங்கல்பம் என்ற
சமர்ப்பயாமி நம ஸ்வாஹா. ஸ்ரீ விக்னவிநாயகமூர்த்திக்கு ஜெய். ஸ்ரீ விக்னநாகநத்யாவர்த்தஞ்சவாகணி.
ஹரிகரவீரந்த தேவார்க்க புஷ்பகம் யாமிருதே நமஹ புஷ்பமாலிகாம் சமர்ப்பயாமி. தேவி நமஹ. கிளாம் க்ளோம் கமதே நமஹ. பூர்ணாஹுதிம் சமர்ப்பயாமி நம ஸ்வாஹா.
சமஸ்தேவதாभ्यो ஜெய் விக்னேஸ்வர மகாராஜ்.
ஓம் ஸ்வாஹா. ஓம் புவ ஸ்வாஹா.
ஸ்வாஹா.
தேவ
<laughs>